ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது, இப்போ நான் கீழ் திருப்பதி வரையும் போக வேண்டிய ஒரு சூழ்நிலை, அதனால் நான் போயிருந்தேன். ஸோ நான் போனது வந்து பார்த்திங்கன்னா சாட்டர்டே. ஸோ சாட்டர்டே சண்டேஸில் ரயில்வே ஸ்டேஷனில் எவ்வளோ கூட்டமாக இருக்குது பாருங்கள். அந்த கூட்டம் எல்லாம் அலைமோதும் அந்த காட்சிகள் தான் நீங்கள் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க போகிறீங்க. ஸோ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. ஸோ நான் அங்கே ட்ரெயின் இறங்கின உடனே அந்த ரேம்ப் மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே மேலே ஃபுட் ஓவர் பிரிட்ஜை தாண்டி மறுபடியும் கீழே இறங்கி போய் அங்கே வந்து காம்ப்ளெக்ஸஸ் நிறைய இருக்கும். அதுக்கப்புறம் அங்கே வந்து ப்ரைவேட் பஸ்ஸஸ், ப்ரைவேட் டாக்ஸிஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மற்றபடி வேறு எங்கேயாவது போகணுன்னா அந்த டிரான்ஸ்போர்ட்டேஷனுக்கு நிறையவே ஆப்ஷன்ஸ் இருக்கும். ஸோ அது எல்லாத்தையும் தான் நீங்கள் இப்போ பார்க்க போகிறீங்க. நான் இதை வந்து ஒரு ரா ஃபுட்டேஜாக அந்த நேச்சுரல் சவுண்ட்ஸோட வைக்கலாம்னு சொல்லிட்டு நான் இதை நிறைய பேச போகிறதில்ல. நீங்கள் அப்படியே நீங்கள் வந்து பாருங்கள். ஸோ திருப்பதி, அதாவது திருப்பதி இறங்கின உடனே ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியில் அந்த விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸு, அதுக்கப்புறம் திருச்சானூர் பஸ்ஸு நான் ஏறி இருப்பேன். அந்த பஸ்ஸுக்குள்ளெல்லாம் கூட ஒரு சில கிளிப்பிங்ஸ் நான் எடுத்திருப்பேன். அதுக்கப்புறம் அந்த வெளியிலலாம் கூட பார்த்தீங்கன்னா ஒரு சில கிளிப்பிங்ஸ் எல்லாம் கூட நான் வீடியோ எடுத்து நான் இங்கே காமிச்சிக்கிட்டு இருக்கேன். ஸோ பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும். ஸோ இந்த மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு ஆப்ஷன்ஸ் தெரிஞ்சுக்கோங்க. So okay, welcome to my channel. புதுசாக யாராச்சும் என்னுடைய வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பருக்கு ஷேர் பண்ணிக்கோங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செஞ்சு வச்சுக்கோங்க. ஓகேவா? ஸோ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இவ்வளவு கூட்டத்துக்கு காரணம் என்னவா இருக்குன்னு பார்த்ததுக்கு சாட்டர்டே சண்டே ஹாலிடேஸ்ன்றதுனால இருக்கலாம். இல்லைன்னா அங்கே கோவிந்தராஜ சுவாமி கோவில் சொல்லிட்டு அந்த திருப்பதி ரயில்வே ஸ்டேஷனுக்கு ரொம்ப நியர்பையே இருக்கும். அது கூட நல்ல பெரிய கோயில் தான். நிறைய பேர் அந்த கோயிலுக்கு கூட விசிட் பண்ணுவாங்க. அந்த கோயிலில் இருக்க அந்த சுவாமிக்கு வந்து பிரம்ம உற்சவம் நடந்தது. அது மட்டும் இல்லாமல் அந்த கீழ் திருப்பதி அந்த திருச்சானூர் என்ற ஊரில் பார்த்தீங்கன்னா தெப்போற்சவம் வந்து நடந்தது. தெப்போற்சவத்தோட முதல் நாள், அதனால் கூட்டம் வந்திருக்குன்னு சொல்லிட்டு நான் ஃபீல் பண்ணேன். அதெல்லாம் தாண்டி மேபி ஹாலிடேஸ் இருக்கலாம்ல, இன்னும் காலேஜ்லாம் ரீஓப்பன் ஆகாமல் இருக்கும். அதனால் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாக தான் இருக்கும். அப் டு ஆகஸ்ட் செப்டம்பர் வரையுமே கூட்டம் அதிகம் தான் இருக்கும்.
இந்த கிளிப்பிங்ஸில் பார்த்துக்கிட்டு இருக்க இந்த இடம் எல்லாமே பார்த்தீங்கன்னா விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ்னு ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா நான் காமிச்சிக்கிட்டு இருக்கேன் பாருங்கள். அங்கே பார்த்தீங்கன்னா நிறைய டீ ஸ்டாலு, ஃபுட் ஸ்டால்ஸு, கடைங்கள்லாம் இருக்கும். அதை தாண்டி பாத்ரூம்ஸ் வந்து நிறையவே இருக்கும். ஓகேவா? எமர்ஜென்சிக்கு பாத்ரூம், டாய்லெட்டு, குளிக்கணுன்னா கூட அந்த பாத்ரூம்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது எல்லாத்தையும் தாண்டி அங்கே இருக்க அந்த ஹால்ஸில் நம்ம படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிற மாதிரி நிறைய பேர் தங்கிக்கலாம். ஸோ இதெல்லாமே ஃப்ரீ ஆஃப் காஸ்ட்டு தான். ஸோ டிடிடி கீழே தான் இந்த காம்ப்ளெக்ஸஸ் எல்லாமே இயங்கிட்டு இருக்குது. ஸோ இந்த காம்ப்ளெக்ஸில் லாக்கர்ஸும் அதுக்கப்புறம் ரூம்ஸ் எல்லாம் கூட அவைலபிளாக இருக்கும். அதை நீங்கள் அங்கே கேட்டு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸ்னு கொஞ்சம் தூரத்தில் வந்து இருக்குது. ரயில்வே ஸ்டேஷனுக்கு நியர்பை வந்து இந்த விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸு. கொஞ்சம் வந்து தள்ளி போனீங்கன்னா பஸ் ஸ்டாண்டுக்கு நியர்பை வந்து ஸ்ரீனிவாசம் காம்ப்ளெக்ஸு. இந்த காம்ப்ளெக்ஸில் ஸ்டே பண்ணுறதுக்கு என்ன பெனிஃபிட் தெரியுமா? உங்களுக்கு ஃப்ரீ சுதர்ஷன் டோக்கன் சொல்லிட்டு முன்னாடியெல்லாம் ப்ரொவைட் பண்ணுவாங்க. இப்போ அந்த டிக்கெட்டுக்கு வேறு ஏதாவது நேம் மாற்றினாங்கன்னு தெரியல. தினமும் காலையில் வந்து பார்த்தீங்கன்னா 5 o'clockலாம் க்யூவில் நின்றுக்கலாம். ஸோ அவங்க வந்து அந்த டிக்கெட் ப்ரொவைட் பண்ண ஆரம்பிப்பாங்க. ஒரு கோட்டா ஒரு 10,000 டிக்கெட்டு, ஒரு 15,000 டிக்கெட்டுன்னு சொல்லிட்டு, இல்லைன்னா ஒரு 5,000 டிக்கெட்னு சொல்லிட்டு அவங்க கோட்டா வச்சுருப்பாங்க. அந்த டிக்கெட் கோட்டா இருக்கிற வரையும் பார்த்தீங்கன்னா அங்கே லைனில் இருக்க எல்லாருக்கும் பார்த்தீங்கன்னா டிக்கெட் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் கவுண்டரை க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. உங்களுக்கு லக் இருந்துச்சுன்னா அந்த டோக்கன் கிடச்சதுன்னா அது கிட்டத்தட்ட 300 ரூபாய் டிக்கெட்டுக்கு ஈக்குவல் தான். ஏன்னா அது டைம் ஸ்லாட்லாம் போட்டு கொடுத்துருவாங்க. அந்த டைம் ஸ்லாட்டுக்கு ஒரு ஹாஃப் அன் ஹவர் முன்னவோ பின்னவோ போனால் கூட உங்களுக்கு அலோவ் பண்ணுவாங்க. அந்த மாதிரி டிக்கெட்ஸ்லலாம் போயிட்டு ஒரு 4 to 5 ஹவர்ஸ்க்குள்ளேயே நம்ம கடவுளை தரிசனம் பார்த்துட்டு நம்ம வெளியிலவே வந்துட முடியும். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா முன்னாடியும் இருந்தது, இப்பயும் இருக்க தான் செய்யுது. ஸோ அந்த மாதிரி பெனிஃபிட்ஸ் எல்லாம் உங்களுக்கு தெரியாமல் இருந்தால் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃபேமிலியோட போகிறப்ப ஒருவேளை 300 ரூபாய் டிக்கெட் எடுக்கலன்னா இதெல்லாம் பெரிதும் உபயோகமாக இருக்கும். ஸோ ரயில்வே ஸ்டேஷன் தாண்டி நீங்கள் நடந்து வரப்பவே நீங்கள் இந்த விஷ்ணு நிவாசம் காம்ப்ளெக்ஸ்குள்ளே போகிற மாதிரி தான் இப்போ வந்து அந்த ஃபுட் ஓவர் பிரிட்ஜே வந்து வச்சுருக்காங்க. அதை தாண்டி நீங்கள் வெளியில் வந்தீங்கனாலே இந்த திருச்சானூருக்கு போகிற பஸ்ஸஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்கும். நீங்கள் அந்த பஸ் ஏறி நீங்கள் பத்மாவதி தாயாரோட தரிசனத்துக்கும் நீங்கள் வந்து சேவிச்சுக்கலாம். ஸோ நீங்கள் அந்த என்விரான்மெண்ட் எல்லாம் தான் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஸோ இங்கே வந்து லோக்கல் பஸ்ஸஸ் வந்து அவைலபிளாக இருக்கும். அங்கே போய் உக்காந்திங்கன்னா அந்த பஸ்ஸு நல்லா நிரம்பி வழிகிற வரையும் அவங்க வந்து வெயிட் பண்ணி அதுக்கப்புறம் தான் பஸ்ஸு கிளம்பும். ஒரு சில நேரத்தில் பேசஞ்சர்ஸ் வந்து நெருக்கடி கொடுக்க கொடுக்க உடனே கூட கிளப்பிடுவாங்க. மோஸ்ட்லி இந்த மாதிரியான பிஸி, அதாவது நான் ஒர்க்கிங் டேஸில் இல்லைனா வேறு ஏதாவது பண்டிகைகள் இருக்கும் நேரத்தில் பார்த்தீங்கன்னா மேக்ஸிமம் ரொம்ப நேரம்லாம் ஹால்ட் ஆக்க மாட்டாங்க. ஏன்னா ஆல்ரெடி நிறைய கூட்டம் வந்து ஏறிட்டு இருக்கும். அதனால் ஸ்டாண்டிங் பற்றியெல்லாம் கவலைப்படாமல் சீட்டிங் நிரம்பினாலே போதும்னு சொல்லிட்டு கிளப்பிடுவாங்க. இல்லைன்னா ரொம்ப லேட் பண்ணுவாங்க. அங்கே கூட்டம் வர வர அதுக்கப்புறம் தான் வந்து பஸ்ஸே கிளம்பும். ஸோ இந்த பஸ்ஸு தான் அது, இந்த மாதிரி தான் இருக்கும். இதில் நீங்கள் ஏறி உக்காந்திங்கன்னா டிக்கெட்லாம் தர மாட்டாங்க. ஜஸ்ட்டு 20 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் அந்த காசு கொடுத்துட்டு நீங்கள் திருச்சானூர் இறங்கி நீங்கள் தாயாரை வந்து தரிசனம் பண்ணிக்கலாம். ஸோ வெயிலை பொறுத்த வரையும் இங்கே திருப்பதி கூட பார்த்தீங்கன்னா ஓவர் வெயிலாக தாங்க இருக்குது. ஓவர் வெக்கையாக இருந்தது. நம்ம மெட்ராஸ்க்கு விட அதிகமாக வெயில் வந்து நான் இங்கே ஃபீல் பண்ணேன். ஸோ ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் இவ்வளோ தான் நான் சொல்ல வந்தேன். ஆல்ரெடி லென்த்தியாக போய்கிட்டு இருக்கு. ஸோ thanks for வாட்சிங். மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணிக்கோங்க. புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. So see you with another interesting video. Until then, have a great day. Bye.